எல்லாருக்கும் வணக்கம். நீண்ட நாள் கழித்து நம்மளோட Joe Poultry Farm இல் ஒரு விசேஷ விசேஷமான வீடியோ. என்னென்னு கேட்டிங்கன்னா, நம்ம இந்த இடத்துல இப்போ பார்த்துட்ருக்க இந்த இடம் ஒரு பத்துக்கு பதினாறு அளவில் உள்ள ஒரு சைஸில் உள்ள ஒரு இடம். இதில் நமக்கு ஒரு ஐடியா வந்திருக்கு. என்னென்னு கேட்டிங்கன்னா, அந்த புதுசாக ஒரு ப்ரீடு வந்திருக்கு பாருங்கள், சோனாலி அப்படின்னு சொல்லி. அந்த கோழிகளை இதில் வளர்த்து கொண்டு வருவோம். ஏன்னு கேட்டிங்கன்னா, இப்போ நமக்கு வந்து நம்ம கார்டனில் நம்மகிட்ட நாட்டுக்கோழி கருங்கோழிக்கே இடம் பத்தலை. ஸோ நம்ம வந்து இதுக்காக ஒரு கொண்டு வரணும். இப்போ இந்த மரத்தெல்லாம் கழிச்சிட்டு இந்த இடத்துல மட்டையெல்லாம் உள்ளே வந்திருக்கு பாருங்கள். இதை எடுத்துகிட்டு இப்போ நம்மளால் வந்து செட்டு போட்டால் அது வேஸ்ட்டு. அதனால் கூரை போடலான்னு டிசைட் பண்ணி மொத்தமாக கான்ட்ராக்டே விட்டாச்சு. இதை நம்ம வீட்டுக்கு ஆப்போசிட்டில் இருக்காங்க. ஸோ மரத்தை கொண்டாந்து காலையிலே இறக்கிட்டாங்க. இப்போ வந்து ஒரு செவன் தேர்ட்டி டைம். எப்படி ஏற்றுறாங்க பாருங்கள் மரத்தை. நம்மளாக இருந்தால் படியில் படி வழியாக ஏற்றிக்கிட்டு இருப்போம் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக. ஆனால் அவங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்க பாருங்கள், எவ்வளோ ஷார்ட்டாக மாடிக்கு மரத்தை ஏற்ற முடியுமோ அவ்வளோ ஷார்ட்டாக ஏற்றிக்கிட்டு இருக்காங்க. ரொம்ப ஆக்டிவாக வேலை நடந்துச்சு. காலையில் ஒரு செவன் தேர்ட்டிக்கு வந்தாங்க. மதியானம் ஒரு டுவெல் ஓ கிளாக்லாம் முடிச்சிட்டாங்க. இப்போ இது மூங்கில் ஃபுல்லாகவே எல்லாமே மூங்கிலில் தான் போடுறோம். ஏன்னா சவுக்கு அரசு இதெல்லாம் வந்து அது ப்ரொலாங் ஆகாது அப்படின்னாங்க. அந்த மரத்தில் மரத்தில் உள்ள மட்டையை வெட்டிட்டாங்க. ஆமாம், வெட்டிட்டு இந்த வாட்டில் தான் போடணும் அப்படின்ட்டாங்க. இதில் போட்டால் தான் உங்களுக்கு வந்து ஒரு ஃபோர் இயர்ஸ் ஆகுது இந்த கொட்டகை இருக்கும் ப்ரொலாங் ஆகி அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அதை அப்படியே ஸ்டெப் பை ஸ்டெப்பாக போட்டுட்ருக்கேன் வீடியோ பாருங்கள். இது முன்னெல்லாம் அடைக்க சொல்லிட்டேன். முன்னால் பின்னால் இந்த சைடில் எல்லாத்தையும் அடைச்சிட்டு நடுவில் ஒரு சின்ன டோர் பெருசாக வைக்கலான்னாங்க. இல்லை எனக்கு சின்னமாக வச்சு கொடுங்கன்ட்டேன். இப்போ அதனால் இப்போ ஏன் இந்த அளவு ஹைட்டு போடுறோன்னா, ஒன்று மழை தண்ணி அதில் நிற்காது, கூரை அந்த கீற்று ரொம்ப நாள் வரும் அப்படின்றாங்க. ரெண்டாவது நமக்கு ஹீட்டு உள்ளே இறங்காது. கூரை எப்போவும் மே மாதம் வெயிலில் கூட நல்லா சில்லுன்னு இருக்கும். நம்ம கோழிகளுக்கு எந்த பிரச்சனையும் வராது. பாருங்கள், இப்போ வந்து கம்பு வேலைலாம் முடிஞ்சிச்சு, சைடில் கட்டுறது இதெல்லாம் முடிஞ்சிச்சு. இப்போ வந்து கீற்று மேய போகிறாங்க. அதுக்கு இந்த பாலையை ரெடி பண்ணிட்டாங்க, கீத்தையும் ஏற்றிட்டாங்கங்க. அவ்வளோ சீக்கிரமாக நல்லா ஆக்டிவாக பார்க்குறாங்க வேலை. கீத்தை ஏற்றி இந்த சைடில் பாருங்கள், சைடு அடைச்சாங்க.
சைடு அடைச்சிட்டு நான் என்ன பண்ணேன், கொஞ்சம் கேப் இல்லாமல் போடுங்கன்னு சொன்னேன் இந்த கீழே கட்டையில். ஆனால் கொஞ்சம் கேப் இருக்குது, அந்த ரீஒர்க் நான் பண்ண வேண்டியது இருக்குது இப்போ. ஸோ இப்போ இந்த கீத்தை ஃபுல்லாக சைடு முன்னால் பின்னால் எல்லா இடமும் மேய ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த கீற்று மேயறதுக்கு தான் கொஞ்சம் டைம் ஆணுச்சு. எப்படியும் ஒரு ஒன் ஹவர் ஆயிருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அவ்வளோ நெருக்கமாக கட்டினாங்க, அப்போ தான் இது ப்ரொலாங் ஆகும் அப்படின்னு. பாருங்கள், இது இப்போ கட்டி முடித்த உடனே கீற்று கட்டினோடனே எந்த அளவுக்கு சைடு முன்னெல்லாம் அடைச்சிருக்காங்கன்றதை பாருங்கள். இப்போ நான் உள்ளே போய் காமிக்கிறேன் உங்களுக்கு இது எப்படி இருக்குன்ட்டு பாருங்கள். அதை நல்லா நெருக்கமாக கீற்று இது வந்து முன்னால் வச்சு அடைச்சதுனால கொஞ்சம் இதாக அடைச்சிருக்காங்க. இது பாருங்கள் எவ்வளோ நெருக்கமாக வச்சு மே மேய்ஞ்சிருக்காங்க. தேச்சிங் அவ்வளோதான். மேலே கொஞ்சம் பின்னிகிட்டே இருக்காங்க, இதுவும் ஆகிடும். ஃபுல்லாக ஃபினிஷ் ஆனோன்னே பாருங்கள். இப்போ ஃபினிஷ் ஆனதை பார்த்தீங்கன்னா இதுதான். மேலே ஒரு லைட் செட் பண்ணிட்டேன், ஏற்கனவே மாடியில் இருந்தது தான். இது பற்றாமல் நம்ம நைட் டைம்லாம் வந்து கோழிக்கு நம்ம வந்து தீவனம்லாம் போடுற மாதிரி இருக்கும். அதுக்காக என்ன பண்ணிட்டேன், உள்ளுக்க ஒரு லைட்டு பத்தாது, அதனால் ஒரு இந்த மூங்கில்லே டோரு ஒரு நாள் பண்ணியாச்சு. அங்கே ஒரு லைட்டு, அப்படியே ஆப்போசிட்டில் இது இந்த ஒரு ஒரு சுவிட்சை போட்டோன்னா ரெண்டு லைட்டு எரியிற மாதிரி ஒரு சீரியல் கனெக்ஷன் கொடுத்தாச்சு. இது பாருங்கள், இதுதான் ஃபுல்லாக கம்ப்ளீட் ஆனதோட நம்மளோட Joe Poultry ஃபார்மோட எக்ஸ்டென்ஷன்னு சொல்லலாம். ஆமாம், நல்லா கொட்டகை தூக்காத அளவுக்கு சைட்லலாம் கம்பு வச்சு பயங்கரமாக பண்ணிட்டாங்க. ஒரு பெரிய காற்றடிச்சா கூட ஒன்றும் ஆகாது. ஏன்னா அது வந்து நம்ம வந்து ரெண்டாவது மாடியில் இது இருக்குது. ஸோ அதனால் இந்த டோர் நம்மளே அடித்தாச்சு போட்டு இது எதுக்கு ஸ்பெண்ட் பண்ணிக்கிட்டுன்ட்டு மிச்சமான மூங்கில அவங்களே இது மாதிரி சின்ன சின்னமாக கிழிச்சி கொடுத்துட்டாங்க. அழகாக நம்ம வந்து டோர் அடைச்சாச்சு. இந்த டோரை ஃபுல்லாக அடைச்சோன்னே பாருங்களேன், இது உள்ளே இருந்து இதில் இந்த டோரை வந்து நம்ம வந்து அதை அடைக்கணும், வலை வச்சு இந்த கேப்பெல்லாம் ஃபில் பண்ணணும், இல்லைன்னா உள்ளே ஏதாவது போயிட்டுருக்கும். இதில் ஒரு சின்ன பிரச்சனை என்னென்னா, நம்மளோட ஏசியோட அவுட்டோர் இதில் தான் இருக்குது. அதை ஷிஃப்ட் பண்ண ஷிஃப்ட் பண்ணணும். அது இல்லாமல் இப்போது இங்கே இருக்கிற இந்த இதெல்லாம் சுத்தம் பண்ணிவிட்டு மேலே தேங்காய் நார் ஏதாச்சும் ஒன்று போடணும். இந்த அவுட்டோரை முதல்ல தூக்கணும். கூடிய சீக்கிரமே பார்ட் டூ வீடியோ வரும், ஃபுல்லாக அப்டேட் பண்ணுறேன் உங்களுக்கு. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கோழியோடு காமிக்கிறேன் உங்களுக்கு. Thank you.